ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Tirukolur Penpillaii Ragasiyam. இந்த தொடரிலே நாம் இன்று பார்க்க இருக்கும் வாக்கியம், வைத்த இடத்தில் இருந்தேனோ பரதனை போல. பரதனை பற்றி திருக்கோளூர் அம்மையார் ராமானுஜர் கிட்ட சொல்லுறாங்க. இதில் பரதனுடைய குணநலன்களையும் அவனுடைய பண்பையும் நாம் பார்க்க போகிறோம். ராமாவதாரத்தில் முதல் முதல்ல அந்த வசிஷ்டர் வானுலகத்தில் நடந்த காட்சியை மனசில் கற்பனையில் ஓட்டி பார்ப்பார். முன்பு ஒரு காலத்தில் அரக்கர்களுடைய தொல்லையெல்லாம் தாங்காமல் தேவர்கள்லாம் முறையிட, அப்போது திருமால் சொல்கிறார், நான் அயோத்தியில் பிறக்கிறேன், அந்த பிறந்து இந்த அரக்கனுடைய தீமையிலிருந்து மக்களை காக்கிறேன்னு. அப்படி சொல்லும் பொழுது கம்பன் ரொம்ப அழகாக சொல்லுவான், வளையொடு திகிரியும் வடவை தீத்தர விடைக்குள் பாயலும் இளையவர் என ஏகி வர அயோத்தியில் வாரதும் அப்படின்னு சொல்வார். அதாவது திருமால் தானும் தன்னுடைய ஆதிசேஷனும் அவருடைய ஆயுதங்களான சங்கு சக்கரம் இவை எல்லாமே தனக்கு இளையவர்களாக ஏகி வர வடவை தீத்தர விடைக்குள் பாயலும்னு அந்த முகாக்னியை விட ரொம்ப வெப்பம் தரக்கூடிய தீயதா கொடியதா இருக்கக்கூடிய விஷத்தை கக்கக்கூடிய அந்த ஆதிசேஷனும் இளையவர்கள் என ஏகி வர நான் தசரதனுக்கு மகனா அயோத்தியில பிறக்க போறேன் அப்படின்னு சொல்லி மற்ற தேவர்களையும் எல்லாரையும் பூமியில போய் காடுலையும் கரையிலையும் மேட்டிலையும் நீங்க குரங்குகளாகவும் மிருகங்களாகவும் பிறந்து மக்களாகவும் வாழ்ந்து வாருங்கள்னு சொல்லுவார். அங்கிருந்து நாம பார்க்கிறோம். ஆக எம்பெருமானுடைய திவ்ய ஆயுதத்தின் அம்சமாக பிறந்தவர் இந்த பரதன். பரதனுக்கும் ராமனுக்கும் உள்ளது ரெண்டு பேருமே பார்க்கறதுக்கும் ஒரே மாதிரி இருப்பார்கள். ஆனா இவர்களுடைய நட்புங்கிறது எப்படி இருக்குன்னா, ராம லக்ஷ்மணனும் பரத சத்ருக்னனுக்குமாக நட்பாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. பார்த்தா ரெண்டு அணி மாதிரி இருந்தாலும் தசரதனுடைய புதல்வர்கள் 4 பேருமே ரொம்ப அன்பாக பாசமாக இருக்கக்கூடியவர்கள். இந்த பரதனுடைய குணாதிசயத்தை நம்ம முதல் முதல்ல பார்க்கறது எங்க அப்படின்னா, ராமாயண கதையில ராமன் சிவதனுசை முறிச்சு சீதைக்கும் ராமனுக்கும் விவாகம்னு ஜனகன் தூது அனுப்ப, தசரதன் தன்னுடைய சேனையோடும் தன்னுடைய மக்களோடும் அயோத்தியிலிருந்து மிதிலைக்கு வரான். மிதிலையோட எல்லைக்குள்ள நுழைஞ்ச உடனே ஜனக மகாராஜா போய் அவரை வரவேற்கிறார். இங்க ஜனகரோட ராமனும் போறான். எதிர அயோத்தி வேந்தன் தசரதனும் அவனுடைய புதல்வர்களும் அங்க வரார்கள். அப்போ ஒருவருடைய ஒருவர் சந்திப்பு.
முதல் முதல்ல அங்கே தேர் தட்டிலிருந்து பரதன் இறங்கி வரான். ராமனை பார்க்கறான். தந்தைக்கு எந்த மரியாதை தருவானோ அந்த மரியாதையை சகோதரனுக்கு தமையனுக்கு தந்தவன் பரதன். நேரா அங்கிருந்து வந்து ராமனுடைய திருவடிகளில் விழுந்து வணங்குறான். ராமன் அவனை எடுத்து ஆலிங்கனம் பண்ணறான். ராமனுள் கரைந்து போனான், அவன் காணாமல் போனான். அப்படி அவன் ஐக்கியமானானா. அடுத்தது ராமன் போய் தசரதனை அணைத்து கொள்வான். அவனும் வணங்கி அணைப்பான். அப்போ தசரதனுக்குள் ராமன் காணாமல் போனான். அங்க எப்படி அப்பா கிட்ட ராமன் இருந்தானோ அதே போலதான் ராமன் கிட்ட பரதன் இருந்தான். அவ்வளவு பெரிய குணநலம் உடையவன் இந்த பரதன். இந்த பரதனுடைய குணங்களை பற்றி சொல்லும் பொழுது விஸ்வாமித்ரர் ஜனகனுடைய சபையில் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஒவ்வொருத்தரையா அறிமுகப்படுத்தி யார் என்ன ஏதுன்னு எல்லாம் பேசும்பொழுது அப்போ அவர் வந்து பரதனை பற்றி சொல்லும்போது சொல்வார், இவன் எவ்வளோப்பட்ட நல்லவன் அப்படின்னா பரதன் என்னும் பெயரான். அது நமக்கு தெரியும், பரதன்கிற பெயரை உடையவன். எள்ள அரிய குணத்தாலும், ரொம்ப அருமையான அவனுடைய குணத்தாலும் எழிலாலும் அவன் பார்க்க இருக்கிறது, அவனும் ராமனை போலேயே கருப்பா கரிய மேனியை உடையவன். எள்ளரும் குணத்தாலும் எழிலாலும் இவ்விருந்த வள்ளலையே அணையான். நீ குணத்திலையும் தோற்றத்திலையும் அவனை பார்க்கக்கூடியதுல ராமனும் அவனும் ஒரே மாதிரி தான் இருப்பார்கள். இவ்வள்ளலையே அணையான் கேகய கோன் மகள் பயந்தாள் அப்படின்னு பயந்தான்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு ராமனை போன்ற தோற்றமுடையவன், ராமனை போன்ற குணமுடையவன், ராமனை போன்ற எழிலுடையவன் பரதன். இதுதான் நமக்கு பரதன் முதல் முதல்ல அறிமுகமாகக்கூடிய காட்சி. இதற்கப்புறம் திருமணம் நடக்கிறது. பல ஆண்டுகள் கழித்து தசரத சக்கரவர்த்தி ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு முடிவு பண்ணார். இந்த பட்டாபிஷேகம்னு முடிவெடுத்த பொழுது பரதன் அயோத்தியில அல்ல, அவன் தன்னுடைய தாயினுடைய ஊருக்கு கேகய நாட்டுக்கு போயிருக்கான். அந்த நேரத்தில் தான் இந்த முடிவெடுக்கப்பட்டது. இந்த முடிவு எடுக்கப்பட்ட உடனே ஊரெல்லாம் அலங்காரம் செஞ்சு ஆரவாரமாக இருக்க, என்னடா இது ஒரே ஆரவாரம் ஓசைன்னு கேட்டு வெளியில் வந்த மந்தரை, எதுக்கு எல்லாரும் இப்படி ஆர்ப்பரிக்கிறீங்கன்னு கேட்டால், நாளைக்கு ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னதும் இதை இப்படியே நடக்க விடலாமான்னு அவ செய்த வேலைதான். அடுத்த நாளே வந்து கைகேயி தன்னுடைய 2 வரங்களையும் தசரதனிடம் கேட்டு பெறுகிறாள். ஒன்றில் பரதன் நாடாளனும்னும் மற்றொன்றினால ராமன் காடாளனும் அப்படிங்கிறதையும் கேட்டு அவ வாங்குறாள். அப்படி பெற்றவள் தசரதன் மயங்கி விழுந்துடுறான். இந்த வரத்தை கொடுத்த உடனே தசரதன் எவ்வளவோ கேட்டு பார்க்கறான் கைகேயி கிட்ட. சரி, உன் மகன் அரசாளட்டும், என் பிள்ளைய விட்டுடேன், அவன் எதுக்கு காட்டுக்கு போகணும், உன் பிள்ளை நாட்டை ஆளட்டும்னுலாம் கேட்டு பார்க்குறான். அதை மட்டும் விட்டுடேன் அப்படின்னு அவளை கெஞ்சி பார்க்குறான். அவளோ நான் வந்து தற்கொலை செய்து கொண்டு உயிரை மாய்த்து கொள்வேங்க, அந்த கொலை பழி தனக்கு வந்துவிடும் அப்படிங்கிற பயத்தாலையும் தான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றாத கொற்றவன் அப்படிங்கிற அவப்பெயர் வந்து விடுங்கிறதுனாலையும் தந்தனம் அப்படின்னு சொல்லி தசரதன் கொடுத்துட்டு அந்த வாக்கினை கொடுத்த மாத்திரத்திலேயே அவன் மயங்கி விழுந்துடுறான்.
அவன் மயங்கி விழுந்ததுக்கு அப்புறம்தான் ராமன் அழைத்து வரப்படுகிறான். ராமன் அழைத்து வந்ததும் கூட கைகேயி தான் சொல்றா, இது தந்தையின் ஆணை, ஆழிசூழ் உலகெல்லாம் பரதனை ஆள அப்படின்னு சொல்லி இது தந்தையின் ஆணை, நீ 14 ஆண்டுகள் கானகம் போகணும் அப்படின்னு சொல்லறான். அப்படி சொல்லும் பொழுது ராமனை தெள்ளத் தெளிவாக அறிந்து வைத்திருந்தா கைகேயி, தான் சொன்னா கேட்பான் அப்படின்னு. இது தந்தையின் ஆணைன்னு சொன்னா, தந்தையின் ஆணையா இருந்தாதான் நான் கேட்பேனா, உம்முடைய சொல்லையும் கேட்பேனே அம்மா அப்படின்னு வணங்கி போகிறார் ராமன். அது மட்டும் இல்லாம நாளைக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னப்போ அவன் என்ன மனநிலையில எந்த முகபாவத்தோடு இருந்தானோ, நாளைக்கு காட்டுக்கு போ அப்படின்னு சொன்னப்பவும் அதே முகத்தோடவே இருந்தான். எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்தவன் ராமன். அது மட்டும் இல்லை, தாய் சொன்னா அப்படிங்கிறத சிரமேற்கொண்டவன் அவன். இதுல இளையவன் ஆளுநர் நாட்டை ஆண்டா என்ன, நான் ஆண்டா என்ன, பரதன் ஆட்சி செய்யறதே நான் ஆட்சி செய்யற மாதிரின்னு சொன்னோம். இதையெல்லாம் நன்கு அறிந்து வைத்திருந்தாள் கைகேயி. அதனால தான் தந்தை சொன்னதுன்னு தானே சொன்னான். இப்படியாக ராமன் லக்ஷ்மணன் சீதையோடு காட்டுக்கு புறப்பட்டு போனான். இங்கிருந்து தூதுவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டு பரதன் கேகேய நாட்டிலிருந்து இங்கே வந்து சேர்ந்தான். வந்து சேர்ந்த பரதன் நேராக தன்னுடைய அம்மாவை வந்து பார்க்குறான். பார்த்த உடனே கைகேயி சொல்லறா, வா வா வா, ரொம்ப சந்தோஷம், நான் உனக்கு பட்டாபிஷேகம், நீ தான் நாட்டை ஆளணுங்கிறா. என்ன அண்ணன் இருக்க நான் நாட்டை ஆள்வதா அப்படின்னு அவனுக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுறது. கேட்குறான். அவன் உடனே நடந்த கதையெல்லாம் சொல்லி, இந்த வரத்துனால உனக்கு நாடாளற பொறுப்பை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லறா. நான் ஆள்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு பொங்கி குமுறி அழறான். தரையில உருண்டு புரண்டுலாம் அழறான். இதெல்லாம் அழுத உடனே இதுக்கெல்லாம் நீதி நான் கேட்குறேன், அப்பா எங்க, நான் தந்தையை சென்று பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அவனுக்கு அடுத்த பேரிடி வந்து விழுது. உன் தந்தை மாண்டு போனார் அப்படின்னு சொல்கிறா. அப்பதான் அவனுக்கு உரைக்கிறது, ஐயோ இவ்வளவு ஒரு பெரிய காரியம் அம்மாவால் நடந்திருக்கேன்னு. அப்போ நேர தந்தையினுடைய அந்திம கிரியைகளை செய்யணும் அப்படின்னு போய் கேட்டால் வசிஷ்டர் சொல்கிறார், இல்லைப்பா, அப்பா உனக்கு அந்த இதை தரலை, பரதன் எனக்கு மகனும் அல்ல, கேகேயி எனக்கு மனைவியும் அல்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார், அதனால உனக்கு அந்த உரிமை இல்லைன்னு அழுகிறான். ரொம்ப அவன் வந்து துடிச்சு போனான். ஒரு மகன் தந்தை காற்ற வேண்டிய அந்த ஒரு கடமை செய்யக்கூட எனக்கு பாக்கியம் இல்லாமல் போச்சேன்னு. இதற்கு முன்னதாக கைகேயி வரம் கேட்கும் பொழுது தசரதன் சொல்லுவான், உன் மங்கள நான் உன் மகற்கு காப்பாகட்டும்னு. அதாவது இவனும் இந்த வாக்கு கொடுத்துட்டான், ராமன் காட்டுக்கு போகிறான், ராமனை பிரிஞ்ச தசரதன் உயிர் தாங்கி இருக்க போகிறதில்ல, அதனால இனிமே கைகேயிக்கு மங்கள நான் தேவையில்லை, அதனால அந்த நாணை எடுத்து உன் பிள்ளைக்கு அரசாட்சி செய்யறதுக்கு பட்டாபிஷேகம் செய்ய காப்பு கட்டுவார்களே, அந்த காப்புக்கு பயன்படுத்திக்கோணும். அந்த மாதிரி அவன் விரக்தியோடு சொன்னது. இது அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து கடைசியில் சொல்லிடுறான், எனக்கு பரதன் மகனும் இல்லை, கைகேயி துணைவியும் இல்லை, மனைவியும் இல்லைன்னு. அதனால சத்ருக்னனை வச்சு பரதன் வந்து இந்த தந்தையுடைய அந்திம கிரியையெல்லாம் செஞ்சுட்டு மீண்டும் வசிஷ்டரையும் மந்திரிகளையும் அழைத்து சொல்லுறான், இந்த நாட்டை அண்ணன் தான் ஆளணும், அதுதான் முறைமை. நாம் எல்லாம் நேரில் போய் முறையிட்டோம்னா இதனால வந்து அண்ணா மீண்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால எல்லாரும் போவோம் அப்படின்னு இங்கிருந்து அயோத்தியிலிருந்து மொத்த சேனையுமே கிளம்பி நேராக சித்திரக்கூடத்துக்கு போகிறார்கள். பரத்வாஜ ஆசிரமத்துக்கு போகிறா. அங்கே போய் ராமனை எப்படியாவது அழைத்து கொண்டு மீண்டும் வரணும் அப்படிங்கிறதுக்காக நேராக போகிறான். இவனை பார்க்குறான். அதுக்கு முன்னால் குகனுடைய சந்திப்பு ஏற்படுறது. குகனை தாண்டி மீண்டும் அவர்கள் பர்ணசாலைக்கு போகிறாங்க. பர்ணசாலையில் இவன் வந்து படையோடு வரதை பார்த்து லக்ஷ்மணனுக்கு ஒரு அச்சம் ஏற்படுறது. அதையெல்லாம் தாண்டி பரதன் வரான். வந்ததும் அண்ணனுடைய திருவடிகளிலே விழுந்து சரணாகதி அடைகிறான். அண்ணா என்னை மன்னிச்சிடு, இது அவ்வளோத்துக்கு நெடுஞ்சான் கிடையாக விழுந்து அவன் வந்து அண்ணனிடம் மன்னிப்பு கேட்டு நீ மீண்டும் ராஜ்யம் செய்ய அயோத்தி மாநகருக்கு வந்தாக வேண்டும்னு கேட்குறான். அப்படி கேட்டதும் அவன் அதை ஏற்றுக்கலை. எல்லாத்தையும் விட தந்தை எப்படி இருக்கார் எல்லா காரியமும் கேட்குறான். எல்லாம் முடிஞ்சதும் ராமன் பரதனுடைய வேண்டுகோளை ஏற்கவே இல்லை. பரதன்ட்ட சொல்லறான், இல்லை தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தந்தை தான் சொல்லியிருக்கார் நான் 14 ஆண்டுகள் காடாள வேண்டும்னு, அதனால் நான் காடை ஆண்டு வரேன், நீ போய் நாட்டை ஆண்டு கொண்டிரு, எனக்கு எந்த மன இதுவும் இல்லை, நீ நல்லபடியாக நாட்டை ஆண்டு வருவேன். பரதனோ கெஞ்சி மன்றாடி கேட்குறான், எப்படியாவது நீ வந்துரு அண்ணா, இது தேவையில்லை, நீ வந்த அப்பா சொல்ல கேட்டு நீ வந்துட்ட, வந்து முடிஞ்சாச்சு, இனிமே இது தேவையில்லை, நீ மீண்டு வந்துடு, நாட்டுக்கே வந்துடு, நம்ம ஊருக்கு நீ தேவை, நீ வரணும் அயோத்தி மாநகருக்குன்னு. அப்போ சொல்லுறான், 14 ஆண்டு தானே இப்படி ஓடி போயிடும், நீ போய் ராஜ்யத்தை நடத்து, நான் இங்கே புனலாடி இங்கே இருக்கிற காட்டில் உள்ளது எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இங்கே உள்ள நீர்த்துறைகள்லாம் நீராடி எல்லா முனிவர்கள் சிரேஷ்டர்கள் எல்லாரையும் பார்த்துட்டு 14 வருஷம் முடிஞ்ச உடனே நான் நாட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு. இந்த வார்த்தையை கேட்டோன்னு சொன்னால், 14 வருஷத்தில் நிச்சயமாக நீ திரும்பி வந்துடுவியா, நீ வரலன்னா நான் உயிர் தாங்கி இருக்க மாட்டேன், உயிர் தரித்து இருக்க மாட்டேன் அப்படின்னு பரதன் சொல்கிறான். ராமன் அதுக்கு நிச்சயமாக நான் திரும்பி வருவேன், நீ போ அப்படின்னு சொல்ல, அப்பவும் மனசு கேட்காம உன்னுடைய பிரதிநிதியாக நான் நாட்டை ஆளறேன், உன்னுடைய ஆட்சி தான் அங்கே நடக்கிறது, அது நான் இல்லை, அங்கே செங்கோல் செலுத்துவது ராமன் தான், அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா உன்னுடைய சாட்சியாக உன்னுடைய பிரதிநிதியாக நான் அந்த நாட்டை ஆளறதுக்கு உன்னுடைய திருவடி தடங்களை உன்னுடைய மரவடியை எனக்கு தருவியா அப்படின்னு கேட்குறான். நெகிழ்ந்து போன ராமன், இந்தோ நீ இதை வச்சுக்கோன்னு சொல்ல, மகுடாபிஷேகம் செய்தால் எப்படி ஒரு சந்தோஷம் ஒருத்தர் அடைவார்களோ அவ்வளவு சந்தோஷம், தலையில கிரீடம் சூட்டினா என்ன சந்தோஷம் வருமோ அந்த சந்தோஷத்தோட ராமனுடைய பாதுகைகளை தன்னுடைய தலை மேல தூக்கி கொண்டு பரதன் வரா. இந்த ஊருக்கே எல்லையில் இருக்கக்கூடிய கிராமமான நந்தியம்பதியில ஒரு பர்ணாசிரமம் அமைத்து, எப்படி சகோதரன் அங்கே மர உரி தரித்திருக்கிறானோ அதே போல பரதனும் சத்ருக்னனும் கூட மர உரி தரித்து அயோத்தியிலிருந்து சிம்மாசனத்தை வரவழைத்து அந்த சிம்மாசனத்தை நந்தியம்பதியில் வச்சு சிம்மாசனத்துக்கு மேலே ராமனுடைய பாதுகைகளை வைத்து அந்த பாதுகைக்கு நித்திய பூஜை செய்து மலரை எல்லாம் அர்ச்சித்து அப்படியே ரொம்ப அழகாக அந்த திருவடியை வணங்கி அந்த திருவடியின் பிரதிநிதியாகத்தான் பரதன் அந்த 14 ஆண்டுகளும் ராஜ்யத்தை ஆண்டு வரான். 14 ஆண்டுகள் அந்த இடத்துல நந்தியம்பதியில் ஆட்சியை முடித்த அந்த நாளில் ராமன் வருவான்னு எதிர்பார்த்திருக்கான். ராமன் வர்றதுக்கு தாமதமாகிறது. ராமனை காணும். ராமன் வரலன்னா நான் இனிமே உயிர் தரித்து இருக்க மாட்டேன்னு சொல்லி அங்கு நெருப்பை வளர்த்து அதில் குதித்து தன்னை மாய்த்து கொள்ள தயாராக இருக்கிறான். அங்கே கோசலையும் சுமத்திரையும்லாம் சொல்லி பார்க்குறாங்க, அவனை கேட்கல. வசிஷ்டர்களும் மந்திரிகளும் சொல்கிறார்கள், யார் சொன்னதையும் அவன் கேட்கல. அந்த நேரத்தில் ராமதூதனாக ஹனுமான் வேகமாக அங்கே வந்திருந்து ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி தன்னை மாய்த்து கொள்ள தயாராக இருந்த பரதனை நந்தியம்பதியில் காத்து நிறுத்தி 14 ஆண்டுகள் ராமன் வனத்தில் இருந்து மீண்டும் வருகின்ற அந்த தகவலை சொல்லி கிடைத்திருந்த நேரத்தில் இந்த காட்டில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் ஹனுமான் சொல்லி பரதனுடைய உயிரை காத்து அந்த இடத்துல நிற்கிறான். அப்படி 14 ஆண்டுகள் அந்த நந்தியம்பதியில் வைத்த இடத்திலேயே ராமனுடைய பாதுகைகளை வைத்து பாதுகா பட்டாபிஷேகம் செய்து அவனுடைய பிரதிநிதியாக இருந்த அந்த இடத்துல ஆட்சி செய்து மிகப்பெரிய சேவகனாக இருந்தான் பரதன். லக்ஷ்மணனுக்கு கிடைத்த பேரு ராமனுடையே இருக்கக்கூடியது. பரதனுக்கு அந்த பேரு கிடைக்கல. ஆனால் ராமனுடைய நாமத்தை தாங்கி ராமனுடைய பக்தனாக தொண்டனாக அவனுடைய ஆட்சியை செய்யக்கூடிய பாக்கியம் பரதனுக்கு கிடைத்தது. அதைத்தான் அவன் ஒரு சிறந்த பாகவதனாக இருந்தான். அந்த பாகவதனுக்கு தொண்டு செய்யக்கூடிய பாக்கியம் சத்ருக்னனுக்கு கிடைத்தது. அவன் பாகவதோத்தமனாக இருந்தான். அப்படி மரவடியை தாங்கி இந்த இடத்துல பாதுகாப்பட்ட அபிஷேகம் செய்த பரதனை நினைத்து திருக்கோளூர் பெண் பிள்ளை இந்த இடத்திலே ராமானுஜரை பார்த்து இப்படி கேட்கிறார்.